அனைவருக்கும் வணக்கம். இன்று வாய்ஸ் ஆஃப் காப்பியாவில் காப்பியாவின் குரலாய் இந்த தீபாவளிக்கு ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் செய்யும்போது எப்படியெல்லாம் நாம் பொருட்களை பார்த்து வாங்கலாம், பட்ஜெட்குள்ளே லாபமாக இருக்கிற மாதிரி எப்படி பொருளை பர்ச்சேஸ் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். மேலும் இந்த ஃப்ளிப்கார்ட் க்ராசரியில் இந்த ஒரு ரூபாய் டீல், ஒன் ருப்பி டீல் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது நிஜமாகவே தராங்களா இல்லை அது எப்படி நாம் பார்க்குறது, அந்த ஒன் ருப்பி டீல் என்ன, டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினா இப்படியெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது, இதை எப்படி நாம் பார்த்து வாங்குறது, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் வந்து தொடர்ந்து ஃப்ளிப்கார்ட் க்ராசரிஸில் தான் நான் இந்த மாதிரி மளிகை பொருட்களை வாங்குகிறேன். அதாவது தேவைப்படுகிற விலை எனக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்கிற பொருட்களை மட்டும்தான் வாங்குகிறேன். மற்றபடி ஸ்பைசஸ் எல்லாமே நாங்கள் மொத்த கடையில் வாங்கிப்போம். மொத்த கடையில் மிளகு, சீரகம் அந்த மாதிரிலாம் சிலது தேவைப்படும் போது அதுவுமே ஆன்லைனில் ஒரே விலையாக இருக்கிறத நானும் நிறைய தடவை கம்பேர் பண்ணி பார்த்துருக்குறேன். அரிசி முதல் கொண்டு நான் ஃப்ளிப்கார்ட் க்ராசரியில் தான் வாங்குகிறேன். மணச்சநல்லூர் பொன்னி அரிசி, இது பாஸ் பிராண்டு. இது அஞ்சு கிலோ சிப்பன்றதுனால பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், நீல கலர்லேயும் இருக்கும் இது பைய. ஆனால் ரெண்டுமே ஒரே குவாலிட்டி தான். அதே பத்து கிலோ சிப்பமும் நல்லா இருக்கும், அது வந்து நீல கலர் பையில் இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் அதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் இதோடைய விலை என்ன, எப்படி ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து வாங்கலாம். அதே மாதிரி இந்த ஒன் ருபி பொருளில் நான் இங்கே காமிக்கிறதுல நிறைய ஒன் ருபி பொருள் எல்லாம் இருக்குதுங்க. இது எல்லாமே ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் பொருள் மட்டுமே இல்லாமல் ஒரு ஆர்டரில் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும் நமக்கு. மேலும் ஒரு ரூபாய் பொருளுமே நமக்கு கிடைக்கும். அதை எப்படி பார்த்து வாங்கிறது? ஆன்லைனில் ஆர்டர் போட தெரிந்தவர்கள் இப்போ நான் சொல்கிறத எல்லாமே கடைப்பிடிக்கலாம். ஆர்டர் போட எனக்கு தெரியாதுங்க, இது வரைக்கும் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு க்ராசரிஸ் வாங்கினது இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா முடியன்ற வரை கற்றுக்கோங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக பதிவு செய்யலாம். இப்போ ஆன்லைன் க்ராசரிஸ் வாங்குறவங்க எப்படி ஒரு ஒரு பொருளையும் பார்த்து வாங்கலாம். இப்போ பாருங்கள், நான் காட்டுற இந்த ஏரியல் லிக்விடு, ஷாம்பூஸ் எல்லாமே ஒன் ருபி டீலில் வாங்கினது தான். இப்போ நாம் ஒரு அரிசியை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது ஐந்து கிலோ அரிசி இருநூற்றி அறுபத்தி எட்டு ரூபான்னு இருக்குது. இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு க்ராசரிஸ் செக் பண்ண போகிறோம், எவ்வளோக்கு வாங்க போகிறோன்றதை முடிவு பண்ணிக்கணும். பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வாங்கினீங்கன்னா இரநூற்றி எழுபத்தைந்து ரூபா ஆஃபு. அதே மாதிரி ஒரு ஐயாயிரரூபா வரைக்கும் வாங்கினீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா ஆஃப் இருக்குது. அதே ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு வாங்கினீங்கன்னா நூற்றி பத்து ரூபா ஆஃப் இருக்குது. இது மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் இருக்கும். அதே மாதிரி எட்நூறுபா ஆரம்ப நிலையில் எட்நூறு எல்லாம் உங்களுக்கு தருவாங்க.
ஸோ இந்த மாதிரி அப்போ நீங்கள் வாங்க போகிற பொருள், இந்த தடவை நான் எவ்வளோக்கு வாங்க போகிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க போகிறேன், மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க போகிறேன் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டீங்கன்னா முதல்ல என்னென்ன பொருள் வேணுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. அந்த பொருளை மட்டுமே நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணணும். தேவையில்லாததெல்லாம் சர்ச் பண்ணக்கூடாது. ஸோ அந்த பொருள் ரெண்டு மூன்று தடவை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இது போல் ஏற்கனவே நீங்கள் வாங்கினது பை அகெயின் அப்படின்னு காமிக்கும். சரி, நாம் மறந்தாலுமே நம்ம வீட்டுக்கு ரெகுலராக தேவைப்படுகிற மளிகை பொருளை நாம் இது போல் ஞாபகப்படுத்தி வாங்கிக்கலாம். நான் எண்ணெய் முதல் கொண்டு எல்லாமே இதில் தான் வாங்குவேன். அரிசி, எண்ணெய், நெய், அதே மாதிரி வேர்க்கடலை, பயர் வகைகள், மேலும் வந்துட்டு கோதுமை மாவு, ராகி மாவு, சிறுதானியங்கள், இந்த மாதிரி ஃபேமிலி பேக் உள்ள பிஸ்கட்ஸு, ரஸ்க்கு இது போலெல்லாம் வாங்குவேன் நான். ஸோ நம்ம வீட்டுக்கு என்ன பொருள் தேவை அது மட்டும் தான் நம்ம வாங்கணும். தேவையில்லாத பொருளை ஆர்டர் பண்ணக்கூடாது. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி combo offers, nuts, dry fruits இதெல்லாம் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நல்லாவே கிடைக்கும். நெய், இந்த மாதிரி பொருள். ஸோ இந்த டைம் நீங்கள் பண்டிகைக்கு இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்ய போகிறீங்க வாங்கணுன்னா இந்த சீசனில் கரெக்டாக முன்கூட்டியே ஆஃபர் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில பொருள் இந்த மிக்சர்லாம் பாருங்கள், அரை கிலோ எண்பது ரூபா தான் போட்டிருப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சென்னைக்கெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு மதுரைக்கு கிடைக்கிது. ஸோ நம்மளோட ஏரியாவுக்கு என்னெல்லாம் கிடைக்கிதுன்றதை பார்த்து நம்ம வாங்கலாம். மேலும் நீங்கள் க்ராசரிஸ்குள்ளே போயிட்டீங்கனாலே, ஃப்ளிப்கார்ட்டில் போய்ட்டு சைன் பண்ணிவிட்டு நீங்கள் க்ராசரிஸ்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக ஒன் ருபி டீல் இருந்துச்சுன்னா அந்த ஒன் ருபி டீல் காமிக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த ரூபாய்க்குள்ளே வாங்கினீங்கன்னா இவ்வளோ டிஸ்கவுண்ட்டுன்னு காமிக்கும். இப்போ ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட், ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் காமிக்குதுன்னு சொன்னால் அந்த ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது லாபமாக இருக்கும். ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு மேலே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கினீங்க அப்படின்னா அந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கு லாபம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா மற்ற பொருளெல்லாம் விலை கூடியே இருக்கும். ஸோ ஒரு கட் ஆஃப் கொடுக்குறாங்கன்னா அது வரைக்கும், இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதற்கு மேலே மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது எழுபது ரூபாய்க்கு மட்டும் பாருங்கள். ரொம்ப கூடுதலாக பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ரெண்டு ஆர்டராக கூட போடலாம். முதல்ல இது வரைக்கும் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பத்து நாள் கழித்து அப்போ தேவைப்படுற பொருளை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு ஒரு சில டைம் நான் அரிசி பார்க்கும் போது ஒரு நானூற்றி எண்பது ரூபாய் பத்து கிலோ அப்படியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம் நான் போட்டு வாங்கி வச்சுப்பேன். அரிசியெல்லாம் நமக்கு அதிகமான பேக்லாம் தரமாட்டாங்கங்க. பத்து கிலோனா ஒரு பேக் தருவாங்க, அஞ்சு கிலோனா நாலு பேக் வரைக்கும் தருவாங்க. ரெகுலராக நம்ம வாங்கிட்டு இருக்கும் போது அதையுமே கொஞ்சம் லிமிட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே நம்ம இஷ்டத்துக்கும் வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், இதில் ப ஷாம்பு எல்லாம் ஒரு ரூபா டீலில் தான் நான் வாங்கியிருக்கிறேன். ஒரு three forty M L Pantene shampoo ஒரு ஆர்டரில் ஒன் ருபி டீலில் வந்துச்சு. அதே மாதிரி one eighty M L Pantene shampoo அதே ஒன் ருபி டீலில். ஏரியல் மேட்டிக் லிக்விட், அது டாப் லோட் மெஷின்ஸ்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் ஒன் லிட்டர், அதுவுமே ஒன் ருபி டீல் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நான் வந்துட்டு இந்த நட்ஸ் எல்லாம் போட்டேன். நட்ஸ் போடும் போது எனக்கு வேர்க்கடலை வந்து வந்தது, ஒரு ரூபாய் காமிச்சுது. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி இன்னொரு பொருள் அதில் ஆட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேர்க்கடலை அதில் ஆட் பண்ணி பார்த்தேன் ஒன் ருப்பிலே. ஸோ நாலு வேர்க்கடலை பேக்கெட், அதாவது இப்போ பாருங்கள் இதில் கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து ஒன் ருபி டீலில் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு டைமும் நாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு டீல் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு பொறுமையாக வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு தடவை வேர்க்கடலை வாங்கும்போது அரை கிலோ பேக்கெட் நாலு பேக்கெட்டு ஒரு ஒரு ரூபாய்க்கு கிடச்சிதுங்க. அதாவது நாலு பேக்கெட்டு நாலு ரூபா தாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியும் நமக்கு கிடைக்கும். இப்போ கா பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கிளாசிக் பீனட். அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்டோடைய பிராண்ட் வந்து கிளாசிக்கு. அவங்க பிராண்டில் எல்லா ப்ராடக்ட்டுமே தரமாக இருக்கும், விலையும் குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இன்டர்மீடியட் கிடையாது, நேரடியாக விற்பனை செய்கிறாங்க. அதே மாதிரி அமேசானில் வேதாந்தான் அவங்களுடைய ப்ராடக்ட் நேம் இருக்கும், அது வந்து குறைவாக இருக்கும், தரமாகவும் இருக்கும் மற்ற பிராண்டுகளை காட்டிலும். ஸோ நாம் அதில் தாராளமாக வாங்கலாம், அதில் பொருள் கிடைச்சிதுன்னா. ஏன்னா இவங்களது எல்லாமே நடுவில் இன்டர்மீடியட் இல்லைன்றதுனால ரேட் வந்து தரமாக இருக்கும். க்ராசரிஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃப்ளிப்கார்ட்டு தான் லாபமாக இருக்குது. அமேசானில் வந்துட்டு நிறையா வந்துட்டு கொஞ்சம் விலை கூடுன பிராண்ட் மட்டும்தான் காமிக்குது. அதில் ஃப்ளிப்கார்ட்டில் வந்துட்டு நம்ம லோக்கல் பிராண்டில் இருந்துட்டு சாதாரணமாக நம்ம வாங்கக்கூடிய அனைத்து பிராண்டுமே அதில் காட்டுது. நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன தேவை அது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நான் மாதம் அதிகப்படியாக பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு தான் நான் ஷாப்பிங் பண்ணுவேன். எனக்கு அதுவே கூடுதல், அதுவே ரெண்டு மாதத்துக்கு வந்துருங்க. மேலும் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது இந்த சூப்பர் காயின்ஸ் வந்து நமக்கு சேவ் ஆகும். சாதாரணமாக க்ராசரிஸ்லேயும் இருந்ததுன்னா யூஸ் பண்ணலாம். சாதாரணமாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கக்கூடிய பொருள்கள் நீங்கள் மற்ற பொருள்கள் வாங்கும்போது அந்த சூப்பர் காயின்ஸ் பயன்படுத்தி அந்த காசு வந்து நீங்கள் குறைக்கலாம். அது மாதிரி நமக்கு நிறைய சலுகைகள்லாம் இருக்குது. அமேசான்லேயே உங்களுக்கு அந்த மாதிரி கேஷ்பேக் சலுகைகள் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயுமே ஆன்லைனில் பொருள் வாங்கினாலே அதிகமாக செலவு பண்ணுறாங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நமக்கு கரெக்டாக அந்த டிஸ்கவுண்ட்டும் பார்க்க தெரியணும். இந்த மாதிரி ஒன் ருபி டீல்லாம் இருக்குது, ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அது எப்போவுமே கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. கொடுக்குற டைம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நாம் வாங்க தெரிஞ்சோன்னா நம்மளை மாதிரி சேமிக்க முடியாது கண்டிப்பாக. அதனால் ஒரு ஒரு பொருளையும் விலை பாருங்கள், ஒரு பத்து பிராண்டு கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை புதுசாக வாங்குறீங்களா, புதுசாக வாங்கும்போது கொஞ்சமாக வாங்கி பாருங்கள். நான் நெய்யெல்லாம் அப்படித்தான் ஒரு ஒரு பிராண்ட் வாங்கி பார்ப்பேன் எது குவாலிட்டியாக இருக்குதுன்னு. இந்த தடவை வந்துட்டு இந்த நியூட்ராலைட் வாங்கினேன், எனக்கு அவ்வளோவா அது திருப்தி இல்லை. கார்ட்டன் பாக்ஸில் ஜெர்சி இது வாங்குவேன், கவுகி ஜெர்சி வாங்குவேன் எப்போவுமே நல்லா இருக்கும் அது, கோத்ரேஜ் இது. ஸோ நமக்கு பிடிச்ச பிராண்ட் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் ராகி மாவு, அரிசி மாவு, சிகப்பு அவல், கடலை மாவு, ரவை, சேமியா, பாஸ்தா இது போன்ற சிறுதானிய வகைகள், கம்பு, ராகி, குதிரைவாலை, சாமை, அதேமாதிரி கொள்ளு, எள், இது எல்லாமே நான் வந்து ஆன்லைனில் தாங்க அதிகமாக வாங்கியிருக்கிறேன். அதனால் நீங்களும் எடுத்த உடனே அவங்க போடுற விலையை பார்த்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஆஃபர், டீலு, உங்களுடைய பேங்க்கு கார்டு போட்டிங்கன்னா எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு, அதே மாதிரி ஜிபே பண்ணும்போது ஆன்லைன்லேயே பே பண்ணும்போது எவ்வளோ இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரியில் எவ்வளோ நம்ம பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் கொடுக்கணும், எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி வாங்குங்க. பொருள் வீட்டுக்கு வரும்போது அவங்க பாக்ஸ்லேருந்து திறந்து நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. டேமேஜாக இருந்தால் நம்ம வாங்கக்கூடாதுங்க. அதை எப்போவுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். எந்த பொருள் ஆன்லைனில் வாங்கினாலும் ஓப்பன் பண்ணி நம்மள்கிட்ட காமித்த பிறகு தாங்க நீங்கள் வந்து அவங்கள அனுப்பணும். அதுலேயும் தெளிவாக இருங்க. ஸோ ஆன்லைனில் வாங்குறவங்க எல்லாமே அனாவசியமாக செலவு பண்ணுறாங்கன்ற எண்ணத்தை மாற்றி அவங்களும் சிக்கனமாக தான் எல்லா பொருளும் வாங்குறாங்க. நான் அரிசியெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்குள்ளே தாங்க இவ்வளோ நாள் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஆஃபர் டைமில் தான் நான் ஒரு இரு இருபது கிலோ அப்படியெல்லாம் வாங்கி வச்சுப்பேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.